ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். இந்த ஆண்டு தப்பே கிடையாது. நிச்சயமாக உங்களுடைய முன்னேற்றம் உறுதியாக இருக்கும். கவலையே பட தேவையில்லை. ஒரு விதத்தில் சனியை நட்சத்திரநாதனாக கொண்டிருக்கக்கூடிய இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் இயல்பாகவே வந்து கொஞ்சம் தாமதம் நிறைந்த வாழ்க்கைகளை தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. இவர்களுடைய செயலும் சரி, இவர்களுக்கு கிடைக்கின்ற பலனும் சரி, சற்று தாமதங்களும் தடைகளையும் சந்திப்பார்கள். இய இயல்பாகவே வந்து இவங்களுடைய வாழ்க்கையில் சில பல அவமானங்கள், கஷ்டங்கள், அதீத அனுபவ அறிவு, சரிங்களா? எந்த விஷயத்திலுமே வந்து துணிஞ்சு செயல்படுவாங்க, தைரியமாக இருப்பாங்க. ஒரு விதத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு சில பல கஷ்டங்கள் இருந்து தான் இருக்கும். மனதளவில் கசப்புக்கள் இருக்கும். பட் வெளிப்படையாக காமிச்சிக்க மாட்டாங்க. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டு குரு பயிற்சியும் வந்து நடக்க போகிறதுனால, குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்க இருக்கிறதுனால அது இன்னும் உன்னதமான யோகமாக இருக்கும். ஏற்றம் தரக்கூடிய பலன் கட்டாயமாக வந்து உண்டு. இது அதிர்ஷ்டகரமாக இருக்கும் இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு ஓராண்டு காலகட்டம் நிச்சயமாக யோகம் தாங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு, தேவை, நீண்ட நாள் ஆசை, பொருளாதார மாற்றம், செல்வாக்கு, கௌரவம், பொன் பொருள், பொருளாதார நிலை மாற்றம் வரும். குடும்பம் அமையிறது, நல்ல வாக்கு, வாக்கு சாதுரியம், பேச்சாற்றல், வருமானம் நல்லாயிருக்கும். குடும்பத்திற்காக தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, முன்னேற்றம் நல்லாயிருக்கும். குலதெய்வ அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து உடனடி தீர்வு நிச்சயம் உண்டு. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு முன்னேற்றம் உண்டு. பொருளாதார மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர். அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்தில் அமர்ந்து அவருடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு விதத்தில் இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அதிர்ஷ்டம் நிறைஞ்சதா நிச்சயமாக இருக்கும். பொருளாதார மாற்றத்தை மட்டுமின்றி பலவிதமான யோகங்களையும் ஏற்றங்களையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக பெறுவாங்க. ஏன்னா இவங்க வாழ்க்கையில் எல்லாமே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். அது கண்டிப்பாக உண்மைதான். ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்தவங்க வாழ்வியலின் தேவைகளும் சரி, சில பல கஷ்டங்களும் இருக்கும். அவமானப்படுத்தப்படுவாங்க, ஒதுக்கி வைக்கப்படுவாங்க, தரம் குறைத்து நடத்தப்படுவாங்க. செல்வாக்கு, கௌரவம் என்பது மிக குறைவு. எவ்வளோதான் இவங்க அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உதவினாலும் கூட அவர்களால் பெரிய பலன் இவர்கள் பெற இயலாது. மற்றவங்களுக்கு இவங்களால் எவ்வளோ நன்மைகள் இருக்கும், மற்றவர்களால் இவர்களுக்கு நன்மை என்பது மிக குறைவாக தான் இருக்கும். ஆனால் இப்போ குரு பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக எல்லா விதத்திலும் மாற்றங்களை இவங்க எதிர்கொள்ளுவாங்க. வாழ்வியலில் புதுவிதமான ஏற்றங்கள் இருக்கும். பொருளாதார ஏற்றம், செல்வாக்கு, கௌரவம் என சிறப்பாக இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு அதி அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீடு மாறுறது, வீடு கட்டுறது. ஏன்னா ஒரு விதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் நாலாம் இடமான கும்பராசியில் ஆட்சி பெற்று சனி அமர்ந்து அவருடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிது. இப்போ குரு பார்வையும் கூட கிடைக்கிறதுனால வண்டி வாகனங்கள் அமைவது, வண்டி வாகனங்கள் சீர் செய்வது, வீட்டை புதுப்பிப்பது அல்லது புதிதாக வீடு கட்டுவது, இந்த மாதிரி புதுவிதமான செயல்பாடுகள் நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் இடம் நிலம் இந்த மாதிரி வாங்கிறது, இல்லை நல்ல விலைக்கு இடம் நிலம் விற்கிறது, இந்த மாதிரி நல்ல ஆப்ஷன் இருக்கும். திருமண தடை நிச்சயமாக நீங்கும். நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த சமுதாயத்தின் தொடர்பு நல்லாயிருக்கும். வெற்றி, பேர், புகழ் பெறுவீங்க. காதல் வயப்படுறது, காதல் திருமணம் நடப்பது, காதலியை மணக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்புன்றது அது அற்புதமான யோகம்னே சொல்லலாம். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீனத்தில் வந்து ராகு இருக்கிறதுனால அளவு கடந்த எண்ணங்கள், யோசனைகள் மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு விதத்தில் குரு பகவான் ஏழாம் இடத்துலேருந்து அவருடைய பார்வைப்படும் இடங்கள் வலுப்பெறுவது இன்னும் சிறப்பு. தைரியமாக இருப்பாங்க, புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்ளுவாங்க. எல்லா விதத்திலும் இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான யோகம் காத்துட்ருக்கு, முன்னேற்றங்கள் இருக்குது. வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான சரியான சிறப்பான நேர காலகட்டமாகவும் இது இருக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்லது ஒரு தீர்வு கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், பொருளாதார நிலையில் நல்ல உயர்வை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான யோகங்கள் உண்டு. அடுத்த காணொலிகளில் கண்டிப்பாக இந்த வீடியோவோட கண்டினியூட்டியை பார்க்கலாம். இதில் வந்து இருக்க அடுத்த வீடியோ இன்னும் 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 டீப்பாக திருமண வாழ்க்கை, வேலை, தொழில், வெளிநாடு, காதல், இந்த மாதிரி செப்பரேட்டாக இன்னும் ஒரு காணொலி பார்க்கும்போது கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.